Aroma miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
800 கோடி பட்ஜெட்ல உருவாகுது அல்லு அர்ஜுன் திரைப்படம், அட்லி டைரக்ஷன்ல. அதுல வில் ஸ்மித்லாம் நடிக்க வைக்க போறதா ஒரு தகவல் இருக்கு, அது உண்மைதானா சார்?
அப்படி ஒரு முயற்சி நடக்குது.
ஓகே.
நேற்று கூட அதை செய்தியாக்கணும். ஏற்கனவே தீபிகா படுகோன் ஹீரோயின்னாங்க, அதெல்லாமே இப்போ ஒரு 4 ஹீரோயின் படத்துக்குள்ளார வர்றாங்க. வில் ஸ்மித்தை வந்து வில்லனா நடிக்க வைக்கிறதுக்கு இவங்க சைடில் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் அங்கிருந்து இன்னும் அஃபீஷியலாக அவங்களுக்கு வந்து ஒரு ரிப்ளை வரல.
தகவல் வரல. ஓகே.
நான் ஒருவேளை அப்படி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க ஒரு பெரிய அளவில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னொன்று அட்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காஸ்டிங் வந்து எந்த படத்துக்குமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுடைய காஸ்டிங் இருக்கணும்னு நினைக்கிறாராம்.
ஓகே. 800 கோடி எந்த தைரியத்தில் சார் சன் பிக்சர்ஸ் பண்றாங்க? திருப்பி எடுத்துலாம் நினைக்கிறேன். ஏன்னா ஜவான் 1000 கோடி வசூலிச்சாலும் தமிழ் சினிமால அது சாத்தியம் நினைக்கிறீங்களா? 800 கோடி போட்டு 1500 கோடி எடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஒரு வெறும் பேன் இண்டியா படமாக இருந்தால் அது வந்து கஷ்டம்.
ஆ.
அதே இதை ஒரு பேன் வேர்ல்டு படமாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப சுலபம் தான். இன்னைக்கு will Smith தேடி ஏன் போகிறாங்க அப்படின்னா இந்த படத்தை இந்திய அளவில் சுருக்க வேணாம், இதை வந்து ஒரு உலகம் தழுவிய படமாக கொண்டு போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே.
அதனால தான் இப்போ அவரை அது உள்ளர கொண்டு வந்து இப்போ அவருக்கே ஒரு பெரிய சம்பளம் கொடுக்கும்போது இந்த பட்ஜெட்டே இன்னொரு மடங்கு கூட பெரிதாவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ அதுதான் அவங்களுடைய பிளானு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அட்லி வந்து இப்போ 1000 கோடியை வந்து ஒரு ஷாருக் படத்தில் பண்ணதுனால இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா இது வேற ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனுங்கிறதுலாம் நிச்சயமாக அதை கிராஸ் பண்ண முடியும்னு அவர் நம்புறார்.
ஆ. ஓகே.
அதுதான் அடிப்படையான காரணம்.
கூலி படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. தொடர்ச்சியாக நிறைய அப்டேட்டுகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதம் வந்து ஆடியோ லான்ச் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சார். ஏற்கனவே வந்து அனிருத் வந்து இங்கே கான்செப்ட் வச்சிருக்காரு. கான்செப்ட் வைக்கிறனால கூலி ஆடியோ லான்ச் நடைபெறுமா இந்த மாதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
இல்லை, இந்த மாதம் கிடையாது. அது வந்து ரொம்ப உறுதியான தகவல்.
ஓகே. ம்.
அவங்க என்னென்னா ஆகஸ்ட் 14 படம் ரிலீஸு, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே அநேகமாக ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் வந்து இந்த ஆடியோ லான்ச் நடக்க போகுது.
ம். ஓகே.
அதுதான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அணியுடைய அந்த ஹுக்கும்னு வந்து ஒரு இசை பயணம் போறாருல, அதனுடைய கடைசி இசை நிகழ்ச்சி தான் இங்கே நடக்க போகிறது.
ம்.
அதனால அவருடைய முழு கவனமும் அதில் தான் இருக்குது. அதனால என்னென்னா அதை முடிச்சதுக்கு பிறகு தான் அந்த கூலி ஆடியோ லான்ச் அப்படிங்கிறதே நடக்கும். அதனால ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் வந்து உறுதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து டேபிள் ப்ராஃபிட் வந்துருச்சு கூலி படத்துக்கு. அமீர்கான் இருக்காரு. ஒவ்வொரு லாங்குவேஜ்லையுமே அந்தந்த லாங்குவேஜ்ல இருக்க முன்னணி ஹீரோக்கள் நடிக்கிறாங்க இல்லையா? ஸோ வந்து கண்டிப்பாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல உடச்சிருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அதிகமான கலெக்ஷன் வந்து கூலி எடுத்துருன்னு சொல்றாங்க. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா?
நிச்சயமா பார்த்தீங்கன்னா இவங்க சொல்ற மாதிரி இந்த 1000 கோடி சாத்தியமாங்கிறது தெரியல. அதே நேரம் ரஜினியுடைய முந்தைய படங்களை விட இது கூடுதலாக கலெக்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜில் இருக்கிற ஆர்டிஸ்டுகளை போட்டது, முக்கியமாக அமீர் கானை உள்ள கொண்டு வந்ததெல்லாம் படத்துக்கு பெரிய ப்ளஸ் தான். அதே நேரம் வியாபாரத்தில் அதை வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்களான்னா இல்லை. என்ன காரணம்னா பல ஏரியாக்கள் வந்து இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது.
ஓகே.
கேரளா இன்னும் விற்கலை, ஹிந்தி தியேட்டர்கள் விற்கலை, பல ஏரியாக்கள் வந்து விற்காம தான் வச்சுருக்காங்க. என்ன காரணம்னா இவங்க லோகேஷ் கனகராஜ் ரஜினி காம்பினேஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ப்ளஸ்
இந்த இதை நம்ம லூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால ஒரு பெரிய விலை சொல்கிறாங்க. ஒரு 10 கோடி ரூபா மதிப்புள்ள கேரளா தியேட்டர்களை இவங்க 25 கோடி சொல்கிறாங்க. என்ன காரணம்னா இந்த காம்பினேஷனுக்கு இது விலை, இந்த படம் கலெக்ட் பண்ணணும்னு அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
நம்புறாங்க.
அதனால இப்போ இவங்க நினைச்ச மாதிரியான ஒரு வியாபாரம் நடந்தால் வியாபாரத்திலையுமே கூலி வந்து ஒரு புதிய பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணும்.
மதுரை விருதுநகர்ல ஆடு மாடுகளுக்கான மாநாடு seeman நடத்தி வந்து எல்லோரையுமே வந்து அதிர்ச்சிக்குள்ளாகிருக்காருன்னு சொல்லலாம். அதுல அவர் பேசின விஷயங்களும் சர்ச்சையா இருக்குது. ஆடு மாடுகளுக்கெல்லாம் ஓட்டுரிமை வேணும் அப்படின்னு கேட்டதா ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
அதான் seeman உக்கு வந்து மரம் கலண்டுருச்சோ அப்படின்னு தான் எனக்கெல்லாம் தோண ஆரம்பிச்சது. என்னன்னா அவர் மக்களை ஏமாத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அதுதான் இவ்வளவு காலமாக பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு எல்லை கடந்து போறாருன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆடு மாடு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுடைய மேய்ச்சல் குறித்து வந்து ஒரு வழக்கு போட்டவர் இவருடைய கட்சியை சேர்ந்தவர். அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டே அந்த வழக்குக்கு எதிராக நான் வந்து ஒரு மாநாடு நடத்த போறேன்னு கொஞ்சம் கூட கூசாம பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி அந்த நபர் வந்து பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு. அப்ப நீங்க யாரை ஏமாத்துறீங்க என்ன? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு அதெல்லாம் கடவுள் அதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காரு. பட் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். seeman வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆலப்பாக்கத்தில் இருந்த வரைக்கும் வருஷத்துல 2 நாள் வந்து அவர் வீட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய விருந்து நடக்கும். நான்லாம் போயிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் நாம் இதுவரை சாப்பிட்ட விருந்துகளிலேயே இன்னும் நம் நினைவிலும் நாக்கிலும் தங்கியிருக்கிற விருந்து எதுன்னா seeman வீட்டு விருந்து தான். நான் இந்த பேட்டிக்காக சொல்லலை, இது வரைக்கும் நான் 100 பேர்கிட்ட இதை சொல்லியிருப்பேன்.
ஓகே, உண்மையிலே.
நான் எங்கே சாப்பிட போனாலும் நான் seeman வீட்டில் சாப்பிட்டது தான் எனக்கு வந்து ஒப்பீடாகவே வரும். seeman வீட்டில் சாப்பிட்டோம்ல அந்த மாதிரி இது இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி நடத்தப்படுகிற விருந்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அசைவம் தான் இருக்கும். என்ன அசைவத்தில் வகை உண்டோ அத்தனையும் இருக்கும். புரியுதா இல்லையா? ஒரு பக்கம் தான் வீட்டில் வந்து ஒரு அசைவ படையலையே போட்டுட்டு இன்னொரு பக்கம் இவர் வந்து ஆடு மாடு கால்நடைகளுக்காக பரிதாபப்படுறேன் அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய முரண்பாடா இருக்கு.
ஆனா அவர் மேய்ச்சல் நிலத்தை பாதுகாப்போம் அப்படிங்கிறதான அவருடைய இதா இருக்குது.
இல்ல மேய்ச்சல் நிலத்தை மட்டும் இல்ல, அவர் கால்நடைகளுக்காகவும் அவர் வந்து ரொம்ப கவலைப்படுறாருல.
ஓகே.
நான் அதுக்கு சொல்ல வரேன். நீங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அடிச்சு தின்னுறீங்க. என்ன வறுவல், பொரியல், கூட்டு, பெரட்டல்னு வந்து வகை வகையா வச்சு திங்கிறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் நாங்க கால்நடைகளுக்காக கண்ணீர் விடுறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் seeman வந்து பல்வேறு விஷயங்களை பேசி இந்த மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. அதில் ஒரு விஷயமா தான் நான் இதை பாக்குறேன்.
இதுக்கெல்லாம் மக்கள் ஏமாறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ட்ரால் தான் இடத்துல இருந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாமா, இது நாள் வரைக்கும் அவர் பேசிய பேச்சில் வேணா மக்கள் வந்து அப்படி நம்பி அடடா seeman இப்படியெல்லாம் பேசுறாரே நினைச்சிருக்கலாம். பட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காமெடி ஆயிடுச்சு. seeman ஐ வந்து எள்ளி நகையாடுற விஷயமா தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒரு ஆடு மாடுகளுக்காக கவலைப்பட்டு ஒரு மாநாடு நடத்துறீங்க, ஒரு கூட்டம் நடத்துறீங்க அப்படிங்கிறது வந்து ஓகே தான், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க எல்லா காலத்திலையுமே நீங்கள் மனிதர்களுக்காகவே பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனா அந்த மாநாட்டுக்கு வந்து நீங்க ஒரு 3000 மாடுகளை கொண்டாந்து ஒரு பட்டியல அடைக்கிற மாதிரி அடைச்சி வச்சுட்டு நீங்க மாநாடு நடத்துறதுங்கிறதெல்லாம் அது ரொம்ப காமெடி தானே அது.
ஏற்கனவே edappadi அவர்கள் பாஜகவோட கூட்டணி வச்சது விமர்சனமானது. ஆனா இப்போ கருத்தியல் ரீதியாவே ஒற்றுமைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் பாத்தீங்கன்னா, அறநிலைத்துறை சார்பா வந்து ஒரு கோயில் கட்டுது, எப்படி நீங்க கட்டலாம், நீங்க வந்து அது கோயில் பண்ணனா கோயிலுக்காக செலவு பண்ணுங்க, படிப்புக்காக எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னதா நேத்துல இருந்து ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. edappadi அவர்கள் சங்கியா மாறிட்டாரு அப்படின்லாம் வந்து திமுக விமர்சிக்க மாறிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதான் edappadi சங்கியா மாறிட்டார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, பாஜகவுடைய ஊதுகுழலா மாறிட்டார் அப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே
பாஜகவோடு தேர்தல் கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா மெல்ல வந்து இவர்களும் அவர்களுடைய கருத்தியலோடு ஒன்றி போகிற அளவுக்கு மாறிக்கிட்டு வர்றாங்கன்னு தான் நினைக்கிறேன். என்னன்னா இப்போ பொதுவாகவே edappadi க்கெல்லாம் வந்து ஒரு பெரிய புரிதல் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா இன்னைக்கு வந்து கிறிஸ்தவ மிஷன்கள்லாம் நிறைய இருக்கு, நிறைய கிறிஸ்தவ ஆலயங்கள்லாம் இருக்கு.
ஓகே
அந்த ஆலயங்கள்ல மக்கள் போடுகிற காணிக்கையை வச்சுக்கிட்டு அவங்க வந்து வெளிநாட்டுக்கு அந்த பணத்தை எடுத்துட்டு போறது இல்லை. அங்கேயே மருத்துவமனை, பள்ளிக்கூடம்லாம் அந்த அந்த வருமானத்துல தான் கட்டுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க பல கிறிஸ்துவ பள்ளிகள்லாம் இருக்கு அப்படின்னா இங்க இது போல் வர்ற அந்த காணிக்கையை வச்சுதான் அந்த பள்ளிகள்லாம் நடத்தப்படுது.
ஓகே
மற்ற இடங்களை விட்டுட்டு தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் பல மிகச்சிறந்த கல்வி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மிஷனரிகளால் நடத்தப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்து கோயில்களில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு ஒரு கல்வி நிலையம் தொடங்கினா என்ன தவறு? அது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. என்ன, நம்ம மக்களுக்கு ஒரு கல்வி அறிவை கொடுக்கிற ஒரு பணியை நம்ம ஆலயங்கள் செஞ்சா அது வந்து அது நல்ல விஷயம் தானே. அதை நீங்க பாராட்டத்தானே செய்யணும். அதை எதுக்கு நீங்க வந்து ஒரு விமர்சனம் பண்றீங்க? ஸோ அந்த புரிதல் கூட இல்லாம ஒரு RSS காரனும் பாஜக காரனும் என்ன சொல்றானோ அதையே சொல்றதுங்கிறது நிச்சயமா ஒரு பேர் அதிர்ச்சி தான். எல்லாத்துக்கும் மேல நீங்கள் முதலமைச்சராக இருக்கும் போதே இதே மாதிரி அறநிலைத்துறை மூலமாக நடத்தப்படுகிற கல்வி நிலையங்களை நீங்களே திறந்து வச்சிருக்கீங்க.
கட்டடம் கட்டி கொடுத்திருக்காரு 2017ல.
அப்ப அதையெல்லாம் மறந்துட்டு நீங்க அந்த காரியத்தை திமுக செய்யும்போது அதை நீங்க எப்படி விமர்சனம் பண்ண முடியும்? அதனால edappadi க்கே இந்த விஷயத்தை வந்து ஒரு பரந்துபட்ட பார்வையில பார்க்க தெரியல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் இன்றைக்கு நீங்களே சொல்ற மாதிரி அவரை சங்கின்னு சொல்ற அளவுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இது நிச்சயமாக 2026 தேர்தலில் அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதை வந்து அவர் புரிஞ்சுக்கணும்.
அதிமுகவுக்கு பின்னாடி கொடுக்கணும்னா அப்போ யாருக்கு சாதகமா நினைக்கிறீங்க? திமுகவுக்கு சாதகமா?
அதிமுகவுக்கு வந்து ஒரு பாதகம் அப்படின்னா அது திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்க முடியும்.
ஏன்னா மும்முனை போட்டியா இருக்கு இல்லையா, இந்த அதிருப்தி எங்க போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, இல்ல அதுதான் முக்கியமான. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் என்பதே திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் எங்க போகுது அப்படிங்கிறது.
ம்
ஆனா இன்னைக்கு திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து அப்படி கன்சாலிடேட் ஆகி அதிமுகவுக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம், அதிமுக மீதே அதிருப்தி வாக்குகள் நிறைய இருக்கு.
ஆமா,
அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பக்கம் தவெக, இன்னொரு பக்கம் seeman இருக்கிறதுனால இப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகள் நிச்சயமா டிவைட் ஆகத்தான் போகுது. அது அப்படி கன்சாலிடேட் ஆகி அதிமுகவுக்கு போனா அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா இந்த முறை அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால வந்து திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும். அதே நேரம் இந்த தேர்தலில் தவெக வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ண போகுது. அது எல்லாமே நம்மளுடைய கணிப்பாக இருந்தாலும் அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா வந்து ஒரு பக்கம் அதிமுக பாஜகவோட ஒட்டி போயிடுச்சு அப்படிங்கிற விமர்சனம், இன்னொரு பக்கம் திமுக மீது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, இதெல்லாம் எப்படி vijay பயன்படுத்த போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் போற ரூட் சரியா தான் போயிட்டு இருக்காரு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கு வந்து வேற வழி இல்லை. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி அமையலை. தாவேகாவுக்கான அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமாங்கிறது தெரியல. பட் இன்றைக்கு அவருக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ்ங்கிறது தனித்து நிற்பது தான். தனித்து நிற்பது, கூட ஏதாவது உதவி கட்சிகள் வந்தா அவங்களையும் வண்டியில ஏத்திக்கிறது. இதுதான் தாவேகாக்கு இருக்கிற இன்றைக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு.
ஜான் பாண்டியன் சொல்லிட்டாரு நேத்து, இந்த மாதிரி அவர் பாஜக கூட்டணியில தான் இருக்காரு, விஜயிடம் வந்து அழைப்பு வரல, அழைப்பு வந்தா நான் முடிவு பண்ணுவேன்றாரு. ஸோ ஓப்பனா அவர் சொல்லிட்டாரு. vijay கூப்பிட்டா நான் போவேன்.
இன்னொன்று ஜான் பாண்டியன் எல்லாம் vijay கூட்டணிக்கு வருவது விஜய்க்கு வந்து பலவீனம் தான். அது வந்து ஒரு ஓட்டை கூட அது கூடுதலாக பெற்றுக் கொடுக்காது. என்ன காரணம்னா ஜான் பாண்டியன் இவ்வளவு நாள் எங்க இருந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஜான் பாண்டியன் குறித்தும் மக்களுக்கெல்லாம் தெரியும். அதனால அது ஒரு பெரிய பிளஸ் கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்றாலும் இந்த தேர்தலில் அவருக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்கவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் 2031 வந்து அவருக்கு ஒரு பெரிய மைலேஜாக அது மாறும். இன்னொன்று, நம்முடைய பலம் என்ன அப்படிங்கிறதை பரிசோதிப்பதற்கான ஒரு களமாகவும் 2026 தேர்தல் அமைய போகுது. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் தனித்து நிற்பது அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக செய்ய முடியும். அப்ப நீங்க கேட்ட மாதிரி இனிவரும் காலங்களில் இவருடைய அந்த அரசியல் நகர்வு எப்படி இருக்குங்கிறது அவருக்கு வந்து ஒரு கூடுதல் மைலேஜை கொடுக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.